என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, உங்களுக்கு என்ன செய்ய போறது? ராகு கேது பெயர்ச்சி என்னை என்ன செய்துவிடும்? உன் லெவலுக்கு நீ கழுத கூட பேசுனதே தப்பு, இதில் கழுத கூட ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு வந்து எங்கிட்டே நீ பஞ்சாயத்துக்கு வந்துருக்க. இது சிங்கராஜா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சொல்லும் அறிவுரை. நம்ம லெவல் தெரிஞ்சு பேசணும். நம்ம யார் கூட மோதுறோம், கழுதை கூட மோதி என்ன பண்ண? இதுல இருந்து விருச்சிக ராசிக்காரர்கள் ஒன்று புரிஞ்சு, நான்காம் வீட்டிலே ராகு வரும்போது உங்கள் லெவல் தெரிந்து பழகுங்கள். என்னை பற்றி கிசுகிசுப்பவர்களே, இன்னும் நன்றாக கிசுகிசுங்கள், என் புகழுக்கு அது போதாது. இவ்வளவுதான் வந்துச்சா? இடத்தில் ராகு இருந்தால் என்ன, யார் இருந்தால் என்ன, நான் பிஸி, எனக்கு கவலைப்பட நேரம் இல்லை. நான் அடிக்கடி ஸ்டேட்டஸ் வைப்பேன், I have no time to worry. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, உங்களுக்கு என்ன செய்ய போறது? ராகு கேது பெயர்ச்சி என்னை என்ன செய்துவிடும்? நான்காம் இடத்திலே ராகு, நான்காம் இடத்திலே ராகு, 10ஆம் வீட்டிலே கேது. கேது பணிபுரிய மிகச்சிறந்த இடம் என்றால் அது 10ஆம் இடம் தான். 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானம் அந்த ஒரு இடம் மட்டும்தான் கேது சூப்பராக பர்ஃபார்ம் பண்ற இடம். கேதுன்னா பணிவு. 10ஆம் இடம் என்பது தொழில். தொழிலில் யாரெல்லாம் பணிவா இருக்காங்களோ அவங்க வாழ்க்கையில தோத்து போனதா சரித்திரமே கிடையாது சார். எனக்கே ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் வேணும்னா நான் கைண்டாக கேட்பேன், ப்ளீஸ் எனக்கா பரவாயில்ல. தொழில் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் ரொம்ப முக்கியம். நான் அப்படின்னு நினைக்கும் போது தான் பிரச்சனை. ஏன் வருது? ஏன் இந்த திமிர் வருது? ஹாஸ்பிட்டலுக்கு போய் 2 நாள் ஊசி போட்டால் திமிர்லாம் போயிடும். அப்போது விருச்சிகராசிக்காரர்கள் 10ஆம் வீட்டில் கேது வரும்போது பிரமாதமாக இருக்க போறீங்க, அடி தூள். ஆனால் உங்களுக்கு ஒரு ஆபத்து, 4ஆம் இடத்துல ராகு. 4னா கற்பு, கற்புல ராகு வந்துட்டார். சுத்தம் சுத்தம் சோறு போடும். 4ஆம் வீட்டிலே ராகு, கற்பு கெடும். கற்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் சிக்குவீங்க. யார் கூடயாவது உங்களை கனெக்ஷன் பண்ணி பேசுவாங்க. சில பேர் இப்பெல்லாம் நான் கற்பு கெடும்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப thank you Guruji, ரொம்ப நாளாக சும்மா தான் இருக்கு, நீங்கள் கொடுத்தது சாபம் மாதிரி தெரியல, வர மாதிரி இருக்கு, ரொம்ப நன்றி. கற்பு கெடுமாப்பா, கெட சொல்லுப்பா, வர வர ஒர்க்கே மாற்றி விட்டுருவாங்க போல இருக்கு. அந்த மாதிரி இந்த 4ஆம் வீட்டில் ராகு வரும் பொழுது ஒரு எளிமையான கதை சொல்கிறேன், கேளுங்க. ஒரு கழுதை, நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு கழுதை நல்லா சாப்பிட்டுட்டு தெம்பா வந்துட்டு இருக்கு. ஓகே, உங்கள் மேனேஜ்மெண்ட் உங்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்கிறேன். நீங்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் எப்படி ஹேண்டில் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கணும். எனக்கு கொடுக்கப்படுறது கொஞ்ச நேரம் தான். ஒரு கழுதை நல்லா சாப்பிட்டுட்டு வருது, நல்லா சாப்பிட்டுருச்சு, புல்லு ஃபுல்லாக சாப்பிட்டு வருது. எதிர்த்த மாதிரி ஒரு புலி, என்ன இப்படி புலி வருது, நல்லா சாப்பிட்டு அதுவும் தெம்பா வருது. வயிறு ரெண்டு பேருக்கும் வயிறு ஃபுல்லு, யார் யாரையும் கொலை பண்ணுற மூடில் இல்லை.
கழுதையும் தப்பிச்சு ஓடுற மூடில் இல்லை, வயிறு ஃபுல்லு. புலியும் வேட்டையாடுற மூடில் இல்லை, அதுக்கும் வயிறு ஃபுல்லு. அப்போது இந்த கழுதை என்ன புலியாரே நலமா அப்படின்னு கேட்டிருக்கு. எது கழுதை புலியை பார்த்து கேட்குது. புலி சொல்லியிருக்கு கழுதையை பார்த்து, நலம்தான், என்ன சாப்பிட்டேன்னு கேட்டுச்சான். இது தேவையில்லாத வேலை தானே புலிக்கு, கெத்த நவுந்து நடந்து போக வேண்டியதானே. இப்போ கழுதைகிட்ட போய் பேசிட்டு இருக்கு சொன்னிச்சா, பேச்சு கொடுக்க ஆள் இல்லைன்ட்டு கழுதைகிட்ட போய் என்ன கழுதையாரே நலமா? கழுதை சொன்னிச்சா நலம், நீலப்புற்கள் நிறைய உண்டேன், நலமாவோடு இருக்கிறேன்னு சொன்னிச்சான். புலிக்கு தாங்க முடியல, நீல புல்லா, புலு பிறந்ததுலேருந்து நான் பச்சை கலர் புல்லு தான் பார்த்துருக்கேன், நீ என்ன ப்ளூ கலர் புல்லு சாப்பிட்டேன்னு சொல்கிற அப்படின்னு உடனே இந்த கழுதை சொன்னிச்சான், இங்கே பாரு, உனக்கு புல்லை பற்றி என்ன தெரியும், உனக்கு பழமொழி எழுதி வச்சிருக்காங்க, புலி பசித்தாலும் புல்லை திங்காதுன்னு. நீ புல்லு தின்றிருக்கியா? நீ புல்லு திங்கிறவங்கள திங்கிறவன், ஆனால் நான் புல்லை திங்கிறவன். நான் சொல்கிறேன், நான் ப்ளூ கலர் புல்லு சாப்பிட்டேன். புலிக்கு ஆத்தாம தாங்க முடியல, என்னடா இது ப்ளூ கலர்ல ஒரு புல்லா, உன்னை கேட்க ஆள் இல்லைன்னு நினச்சிக்கிட்டியா கழுதையே, பொழுது பார் நான் யாரை கூப்பிடுகிறேன் என்று அப்படின்னு புலி தன்னோட பவர் யூஸ் பண்ணுது. ஏன்னா காட்டில் புலி பெரிய ஆள் இல்லை, சிங்கராஜாவை கூப்பிடுது. சிங்கராஜா வாங்க, சிங்கராஜா வர்றார். என்ன டேய் காலங்காத்தால ரெண்டு பேரும் ஃபுல்லாக தின்னுப்ட்டு, சில பேர் மார்னிங் மீட்டிங் இப்படி தான், வெண்பொங்கல் ஃபுல்லாக, வெண்பொங்கல் மெதுவடா நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டு வந்து உட்காந்துருப்பாங்க. உன வயிறு நிறைய உனக்கு கேன்டீனில் சாப்பாடு போட்டு மார்னிங் மீட்டிங் கூப்பிட்டு வந்ததுக்கு ஒன்னாலும் முடிஞ்ச வேலை. அந்த மாதிரி தான் காலங்காத்தால இது ஒரு பஞ்சாயத்தாடா. அப்போ இந்த சிங்கம் என்ன சொல்லியிருக்கு, கழுதையை பார்த்து என்னப்பா பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிருக்கு. கழுதை சொல்லியிருக்கு, சிங்கராஜா இங்கே பாருங்க, உங்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன், இந்த புலிக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன், உங்கள் ரெண்டு பேருக்கும் புல்லை பற்றி ஒன்றும் தெரியாது, நீங்கள் ரெண்டு பேருமே புல் சாப்பிடாத ஆளுங்க. நான் சொல்கிறேன், இன்னைக்கு நான் நீல கலர் புல் சாப்பிட்டேன். புலி என்ன சொன்னிச்சான், ராஜா நான் சிங்கம் கேட்கல புலி சொன்னதை. சிங்கம் என்ன சொல்லிச்சு கழுதுகிட்ட, சரி ரைட்டு கரெக்டு, நீல கலர் புல் இருக்குது உலகத்தில், நீ அதை சாப்பிட்ட நான் ஒத்துக்கிறேன், நீ கிளம்பி போ, புலி பண்ணது தப்பு தான், நீ கிளம்பி போ போ அப்படின்னு அனுப்பிட்டாரான். அனுப்பிட்டு புலிகிட்ட கேட்டாராம், உனக்கு பனிஷ்மெண்ட் என்ன சொன்னாராம், விருச்சிகராசிக்காரர்களே இதை கேளுங்கள். சிங்கராஜா என்ன சொன்னாராம், புலிகிட்ட சொன்னாராம், ஏ புலி உனக்கு பனிஷ்மெண்ட் 5 நாள் நீ பேசக்கூடாது. ஏன் தெரியுமா? புலி கேட்டுச்சான், என்ன நீல கலர் புல்லு சாப்பிட்டேன்னு சொன்ன கழுதையை தண்டிக்காம என்ன போய் தண்டிக்கிறீங்களேன்னு கேட்டுச்சான். அதுக்கு சிங்கம் சொன்னிச்சான், உலகத்திலேயே மல்யுத்த வீரர்களை நம்ம என்ன சொல்லுவோம், மல்யுத்த புலி, சதுரங்க விளையாட்டு எடுத்துக்கங்க, செஸ் சாம்பியன் சொல்றவங்களை எடுத்துங்க, சதுரங்க புலி.
சரி, கணிதம் எடுத்துக்கோங்க. ஒரு கணக்கு நல்லா போட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? கணித புலி. ஒரு கணக்கு போடுற விஷயத்துலேருந்து உலகத்தில் எவ்வளோ பெரிய விஷயம் நடந்தாலும் இவர் அதில் புலி, இவர் அதில் புலின்னு தான் சொல்லுவோம். அவ்வளோ பெரிய மாண்புடையவன் நீ. உன் லெவலுக்கு நீ கழுதை கூட பேசுனதே தப்பு. இதில் கழுதை கூட ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு வந்து எங்கிட்டயே நீ பஞ்சாயத்துக்கு வந்திருக்க, உன் லெவல் தெரிஞ்சு பேசுன்னு சொன்னாராம். இது சிங்கராஜா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சொல்லும் அறிவுரை. நம்ம லெவல் தெரிஞ்சு பேசணும். நம்ம யார் கூட மோதுறோம்? கழுதை கூட மோத என்ன பண்ண போகிறோம்? ஆஃப்டர் ஆல் கழுதை, அது கழுதை புலி நினைச்சா ஒரு கடி கடிச்சா அந்த கழுதை இருக்கிற இடம் தெரியாம போயிடும். இந்த கழுதை கூடயா பேசிட்டு பேச்சுவார்த்தை. இதுல இருந்து விருச்சிக ராசிக்காரர்கள் ஒன்று புரிஞ்சு, நான்காம் வீட்டிலே ராகு வரும்போது உங்கள் லெவல் தெரிந்து பழகுங்கள். உங்கள் தகுதிக்கு குறை. உங்களால ஒன்று, எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவார், உங்களால எந்த விஷயத்தை இன்னொருத்தன்ட்ட சொல்ல முடியலையோ அந்த விஷயத்தை பண்ணாதீங்க. நான் குடிக்கிறேன்னு வெளியே சொல்ல முடியுமா? நான் இன்னொரு பொண்ணுகிட்ட பேசுறேன்னு வெளியே சொல்ல முடியுமா? நான் தப்பு பண்ணேன்னு வெளியே சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதுல்ல. அப்ப பண்ணாத. நீங்கள் எதை இன்னொருவரிடம் சொல்ல முடியவில்லையோ அதை செய்யாதீர்கள். நாளில் ராகு வரும் பொழுது கிசு கிசு பேசாதீர்கள். இன்னொருத்தரை பற்றி யாராவது சொன்னாப்பா எனக்கு எதுக்குப்பா, எங்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, உங்களை பற்றி கிசு கிசுக்கள் வருகிறது. ஓ, அப்படிலாம் கூட வருதா? எனக்கு அதை பற்றி கேட்க எனக்கு நேரம் இல்லை. இன்னும் நிறைய கிசு கிசுக்கள் வருகிறதா? என் புகழுக்கு அது போதாது. என்னை பற்றி கிசுகிசுப்பவர்களே இன்னும் நன்றாக கிசுகிசுங்கள், என் புகழுக்கு அது போதாது. இவ்வளவுதான் வந்துச்சா? அப்படி எடுத்துக்கணும். ஸோ அதுக்கு டைம் இல்லாத அளவுக்கு பிஸி ஆயிட்டீங்கன்னா கிசு கிசு பேசுறவங்க பேசிக்கிட்டு அங்கேயே நிற்பாங்க. ஒரு கட்டத்தில் திரும்பி பார்த்தீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் எங்கேயோ போயிடுவீங்க. ஒரு கட்டத்தில் நீங்கள் எங்கேயோ போயிடுவீங்க. நாலில் இருக்க ராகுவை பாசிட்டிவாக மாற்றினவனும் இருக்கான், நாலில் இருக்க ராகுவை வச்சு நெகட்டிவாக போனவனும் இருக்கான். நாலுங்கிறது உயர்கல்வி, உயர் பதவி. இந்த ராகுவுக்கு நீங்கள் கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணி உங்களை முடியாதுன்னு சொன்னவன் முன்னாடி ஜெயிச்சு காமிச்சு, எப்படி இந்த சிங்கராஜா புலிகிட்ட சொன்னாரோ அந்த மாதிரி நீங்கள் புலி என்பதை உணர்ந்து கொண்டு கழுதைகளோடு பேசுவதை என்று நீங்கள் நிறுத்திக் கொள்கிறீர்களோ உங்களை விட்டு கவலைகள் தானாக சென்றுவிடும். நாலாம் இடத்தில் ராகு இருந்தால் என்ன, யார் இருந்தால் என்ன, நான் பிஸி, எனக்கு கவலைப்பட நேரம் இல்லை. நான் அடிக்கடி ஸ்டேட்டஸ் வைப்பேன், I have no time to worry, எனக்கு கவலைப்பட நேரம் இல்லை. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். மார்ச் 29ஆம் தேதி நடக்கின்ற மகா சனிப்பெயர்ச்சி யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.